சாண்டாஸ் சோஷியலின் ஆறாவது பதிப்பாக டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கோவை நவ இந்தியா அருகே உள்ள அலெக்சாண்டர் ஈக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் மாபெரும் கண்காட்சி நடைபெறுகிறது சாண்டாஸ் சோஷியலின் ஆறாவது பதிப்பாக டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கோவை நவ இந்தியா அருகே உள்ள அலெக்சாண்டர் ஈக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் மாபெரும் கண்காட்சி நடைபெறுகிறது இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டு நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் நிறுவனர் லக்ஷ்மிகாந்த் செய்தியாளர்களிடம் கூறுகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பாக ஏற்பாடு செய்துள்ள சாண்டா சோஷியல் கண்காட்சி ஆறாவது பதிப்பாக கோவை நவ இந்தியா பகுதியில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது சாண்டா சோசியல் என்பது கோவை நகரின் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் திருவிழாவாக உள்ளது வார இறுதி நிகழ்வில் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஷாப்பிங் உணவு பொழுதுபோக்கு என அனைத்தும் ஒரே இடத்தில் காணும் வகையில் உணவு பிரியர்களுக்கு பல வகையான உணவு வகைகள் பிரியாணி முதல் சுஷி வரை நீங்கள் வாங்கலாம் உங்கள் குழந்தைகள் இடையே விருப்பமுள்ள பார்ப்பிகூக்கள் ரோல்கள் மற்றும் கிறிஸ்மஸ் வைகேக்குகள் மற்றும் குக்கிகள் என அனைத்தும் இங்கே கிடைக்கும் மேலும் இங்கு உணவுகளை நீங்கள் வாங்கும் முன்பு அதனை சுவைத்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம் என்றார் மேலும் இரண்டு நாட்கள் லைஃப் பேண்ட் அண்ட் பேண்ட் வயோ லைஃப் பேண்ட் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது இந்த வார இறுதியில் உங்கள் குழந்தைகள் மற்றும் குடும்பத்துடன் உங்கள் நேரத்தை செலவழிக்க இது சிறந்த இடமாக இது இருக்கும் கேளிக்கைகள் கலை மற்றும் கைவினை பட்டறைகள் நெய்லாற்று மற்றும் முக ஓவியம் மற்றும் விளையாட்டுகள் ஏராளமாக இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற இடமாக இது இருக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது ஒரு எயிட்டி பிளஸ் பிராண்ட்ஸ் இருக்குங்க ஸோ இங்கே வந்து ஃபுட் ஷாப்பிங் க்ளோதிங் எல்லாமே இருக்குதுங்க சில்ட்ரன் டாய்ஸுங்க அந்த மாதிரி எப்பவுமே வருஷம் வருஷம் நம்மளோட சாண்டா சோஷியலில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பிராண்ட்ஸ் புதுசாக இங்கே தான் லான்ச் பண்ணுவாங்க அந்த மாதிரி இந்த தடவையும் வந்து ஒரு நாலஞ்சு பிராண்ட்ஸ் இங்கே லான்ச் பண்ணுறாங்க அதாவது அவங்களுடைய முதல் படியை நம்மளோட சாண்டா சோஷியலில் எடுத்து வைக்கிறாங்க ஸோ எங்களுடைய அப்ஜெக்டிவ் வந்து டு கிரியேட் அ நைஸ் பிளாட்ஃபார்ம் ஃபார் பீப்புள் பேசிக்லி ஃபார் பிராண்ட்ஸ் டு மீட் த கஸ்டமர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் டு மீட் த ப்ராண்ட்ஸுங்க ஸோ நானும் என்னோடய பார்ட்னர் மதுவும் அவங்களும் இது ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் இது எங்களோட சிக்ஸ்த் எடிஷன் நடுவில் ஆஃப்கோர்ஸ் கோவிட் இருந்தது அப்போ பண்ணல அதுக்கப்புறம் நோய் டூயிங் கேட்டேங்க ஸோ ஹோ வில் பி அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எவ்ரிவானுங்க ஆல் த த்ரீ டேஸ் வி ஹேவ் மியூசிக் கான்சர்ட் அண்ட் வி ஹேவ் என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் கேர்ள் அப் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து அவங்க எகேன் இட்ஸ் அ நாட் நான் ஃபார் ப்ராஃபிட் நாட் ஃபார் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் பை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க வருஷம் வருஷம் பண்ணுறாங்க அவங்க கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி அதில் அவங்க பண்ணுற வருமானத்தை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கூல் டாய்லெட் பிளாக்ஸ் கட்டுறது அந்த மாதிரி ரொம்ப நல்ல அதாவது காலேஜ் படிக்கும்போதே அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறாங்க அதனால் அவங்களுக்கு நாங்கள் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய ஸ்டால் நாங்கள் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவங்க இங்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஸோ அதே மாதிரி டாக்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் எகேன் வருஷ வருஷம் அவங்க இந்த டாக்ஸுக்கு இந்த ஸ்பேயிங் அதாவது திருநாய்களுடைய வ வளர்ச்சி அதாவது அந்த ரோட்டில் குட்டி போட்டு அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோசரம் ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு பணம் சேர்த்து அந்த சேவையை அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க அவங்கள இருக்கிறாங்க தேங்க்யூ தேங்க்யூ